Nee naan kadhal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ரொம்பவே வருத்தத்தில் வந்து ராகவ் முடிவு பண்ணிட்டு அபியை வந்து கூப்பிடுறாங்க. உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்னு சொல்லிட்டு என்னாலலாம் வர முடியாது, நீங்கள் ஒவ்வொரு முறையும் என்னுடைய மனசை வந்து காயப்படுத்துறீங்க, நீங்கள் கூப்பிட்டா நான் எப்படி வருவேன், என்னாலலாம் வர முடியாதுன்னு சொல்லிடுறாங்க. நான் தான் முக்கியமான விஷயம் பேசணும்னு கூப்பிட்றேன், வர முடியுமா முடியாதா? கண்டிப்பாக முடியாதுன்னு, வரணும்னு எனக்கு அவசியமே கிடையாது, என்னால் வர முடியாதுன்னு சொல்லி ரொம்பவே கோவப்பட்டு பேசுறாங்க. இதை கேட்டதுமே உடனே ராகவ் அபியோட கையை பிடிச்சி கூட்டிட்டு போறாங்க. கையை பிடிச்சி கூட்டிட்டு போயிட்டு பயங்கர கோபமா வந்து நான் சொல்ல வர்றது என்னன்றது கேட்காம நீ பாட்டுக்கு ஒரு முடிவு எடுத்துட்டா என்ன அர்த்தம்னு சொல்லி கேட்குறாங்க. நீங்க சொல்றத நான் ஏன் கேட்கணும், எனக்கு கேட்க வேண்டிய அவசியமும் கிடையாது, என்னால் கேட்கவும் முடியாதுன்னு சொல்றாங்க. ஏன் அபி ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்க? ஆமா நீங்க பண்றதை விடவா எனக்கு எந்த அளவுக்கு மனசு வலியும் வேதனையுமா இருக்குன்றத சொல்ல முடியல. என்னுடைய அக்காவுக்காக மட்டும்தான் நான் இந்த வீட்டில் இருக்கா, இல்லைன்னா இந்த வீட்டில் நான் இருக்கவே மாட்டேன், அந்த அளவுக்கு என்னுடைய மனசுக்கு கஷ்டமா இருக்குன்னு சொல்லி ரொம்பவே வருத்தப்பட்டு ஃபீல் பண்ணி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. நான் சொல்ல வர்றது என்னன்னு கேளு, மதுமிதா என்னுடைய மனசுல இருந்தா ஆனா இப்பன்னு சொல்லிட்டு ராகவ் சொல்ல வராங்க. அதுக்குள்ளவே அபி அங்கிருந்து கிளம்பி போறாங்க. இப்ப ராகவ் அபி மேல பயங்கர கோபத்துல இருக்காங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.